ஸ்ரீ குருவே நமஹா. உலக மக்கள் அனைவருக்கும் குருவருளோடு திருவருள் சித்திக்க பெற்று வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஸ்ரீ குரவே நம, ஸ்ரீ குரவே நம, ஸ்ரீ குரவே நமஹ. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பதிவு. இந்த பதிவு அப்படின்னு பார்க்கும்போது நீண்ட நாள் ஆயிடுத்து. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பதிவு போட போறேன். இந்த பதிவுல வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். என்ன, இதுக்கு முன்னாடியே நான் வந்து மகாலட்சுமி முத்திரையை பத்தி பேசியிருப்பேன். அந்த பேசின வாய்ஸ்லாம் வந்து சரியா கேட்கல. அதனால மறுபடியும் அதே மகாலட்சுமி முத்திரையை பத்தி தான் இந்த பதிவுல பேச போறேன். இதுல கொஞ்சம் நல்லா சவுண்டு வச்சு நல்லா சிறப்பான முறையில இந்த பதிவை வந்து நான் ஏற்ற போறேன். இந்த பதிவை அனைவரும் பார்த்துட்டு எல்லாம் வல்ல பேருருள் பரம்பொருளாக இருக்கக்கூடிய என்னுடைய மானசீக குருநாதர் அகத்தீஸ்வர சுவாமியின் அருளோடு இந்த பதிவை பார்க்குற அத்தனை பேருக்கும் மகாலட்சுமி அருளை பெற்று நீங்காமல் என்னாலும் அவர்களுடனே மகாலட்சுமி வாசம் செய்யணும்னு பிரார்த்தனை செஞ்சுட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்க போறேன். எல்லாரும் கவனமா கேளுங்க. ஸ்ரீ குருவே நமஹ. அனைவருக்கும் என்ன தேவை? நிம்மதியான வாழ்க்கை, மன நிறைவான வாழ்க்கை, இதுதான் தேவை. ஆனா நம்ம அனைவருக்கும் இந்த காலத்துல பணம் அப்படின்ற ஒரு தேவை இன்றி அமையாததாக இருக்கிறது. இந்த பணம் அனைவருக்கும் தேவை. பிறப்பு முதல் இருப்பு வரை பணம் தேவை. பணம், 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 பணம். இப்ப லக்ஷ்மி அருள், குபேரன் அருள். இந்த லக்ஷ்மி அருளுக்கும் குபேரனுடைய அருளுக்கும் வித்தியாசங்கள் உண்டு. இந்த லக்ஷ்மி சம்பத் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பெரியவங்களா கேட்பாங்க, சொல்லுவாங்க லக்ஷ்மி சம்பத் அப்படின்னு. குபேர சம்பத்துன்னு சொல்லுவாங்க. குபேர சம்பத் ஒரு தலைமுறை தாண்டி அல்லது இரு தலைமுறை வரையிலையும் நிலைத்திருக்கக்கூடியது குபேர சம்பத். ஆனால் லக்ஷ்மி சம்பத் ஏழு ஏழு தலைமுறைக்கும் தொடர்ந்து நம்மளுடனே இருக்கக்கூடியது லக்ஷ்மி சம்பத். அந்த மகாலட்சுமியினுடைய அருளை பெற வேண்டி இப்ப என்ன செய்யலாம் அப்படின்றத நான் சொல்றேன். இப்ப மகாலட்சுமி விரதம் இருக்கிறது, பெண்கள்லாம் வந்து வரலட்சுமி நோன்பு இருக்கிறது, மகாலட்சுமிக்கு வந்து வெள்ளிக்கிழமையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது, அவங்கவுங்க இல்லத்துல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது, இதெல்லாம் வந்து மகாலட்சுமி அருள் வேணும் அப்படின்னு நினைச்சு நம்ம இந்த வழிபாடை செய்வோம். நிறைய கோவில்களுக்கு நிறைய போவோம். ஆஹ் நிறைய சித்தர்கள் வழிபாடு பண்ண கோவில்ல போயிட்டு நம்ம வழிபாடு செய்வோம். ஆஹ் பிரத்யேகமா பெருமாள் கோவில்ல இருக்கக்கூடிய தாயார் சன்னதிக்கு சென்று வழிபாடு செய்வோம். இப்ப இதெல்லாமும் நம்ம பண்ணுவோம், ஆனால் நமக்கு பற்றாக்குறையாக தான் இருக்கும். இப்போ யோக சாஸ்திரத்துல மகாலட்சுமி முத்திரைன்னு ஒன்று இருக்கு. இந்த மகாலட்சுமி முத்திரையை செய்யும்போது ஆஹ் உள்ளுக்குள்ளாக இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளும் உயிர்த்தெழுந்து என்னாலும் மகாலட்சுமியினுடைய சம்பத்தை பரிபூரணமாக இதை செய்பவர்களுக்கு கிடைக்கும் என்பது சித்தர்களுடைய வாக்கு. இப்ப அந்த மகாலட்சுமியினுடைய ஆஹ் அந்த முத்திரை எப்படி செய்யறதுன்றதை நான் இப்போ உங்களுக்கு நல்லா தெளிவா சொல்லிடுறேன். இப்ப நான் வந்து பத்மாசனத்துல உட்கார்ந்துட்டு இருக்கேன். இந்த பத்மாசனம் என்பது நிறைய பேருக்கு வராது, சில பேருக்கு வரும். வரவங்க பத்மாசனத்துல உட்காந்துக்கலாம், வராதவங்க சித்தாசனத்துல ஒரு காலை மட்டும் தூக்கி போட்டு உட்காந்து செய்யலாம், தப்பு இல்லை. இப்ப இந்த பத்மா இந்த லக்ஷ்மி முத்திரைய பத்மாசனத்துல உட்காந்துக்கணும். உட்காந்துக்கிட்டு இங்க பாருங்க, நான் கையை எப்படி வச்சிருக்கேன், எப்படி வைக்க போறேன்றத நல்லா கவனமா பாருங்க. இப்ப இந்த சுண்டு விரல், இந்த சுண்டு விரலை எடுத்து இந்த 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 இரு கைக்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த கோட்டில் வச்சுக்கிறது ஆச்சுங்களா. அதுக்கப்புறம் இந்த கட்டை விரலை இந்த சுண்டு விரலை மேலே போட்டு இப்படி இந்த மாதிரி கொண்டு வந்துடுறோம். கொண்டு வந்து அதுக்கப்புறம் இந்த சூரிய விரல், இந்த சூரிய விரலை இந்த மாதிரி கொண்டு வந்து அந்த கட்டை விரல் மேலே இது இது வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பை கொண்டு வந்து அதுக்கப்புறம் இந்த சனி விரல் அப்படின்ற நடு விரலை நம்மளை நோக்கி வச்சுக்கிறது, இந்த ஆட்காட்டி விரலை நீட்டாக வச்சுக்கிறது. இந்த மாதிரி ஒரு அமைப்பை கொண்டு வந்துடணும். அதே மாதிரி இந்த கையிலையும் பண்ணிடணும். சரிங்களா? இப்போ தெரியுதா? இதுதான் இதுதான் முத்திரை, லக்ஷ்மி முத்திரைன்னு பேர். இது அப்படியே கோணம் இரண்டு இரண்டு மணிக்கட்டை நேராக வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம தொப்புள் குழிக்கு நேராக, தொப்புளுக்கு நேராக வச்சுக்கலாம். வச்சுட்டு கண்ணை மூடிண்டு மகாலட்சுமி மந்திரத்தை சொல்றது. மகாலட்சுமிக்குன்னு ஒரு மூல மந்திரம் இருக்கு. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமஹ அப்படின்னு ஒரு நூத்தி எட்டு முறை சொல்றது ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும். இந்த மாதிரி தினசரி செய்யறது ரொம்ப மேன்மையையும் நன்மையையும் கொடுக்கும். அதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் கலைச்சிடலாம். கலைச்சிட்டு ஆக்சுவலாக நீங்கள் உங்கள் வேலையை செய்யலாம். இது எல்லாரும் செய்யலாம், எல்லா வயதினரும் செய்யலாம். இந்த மாதிரி செய்து வாழ்க்கையில என்னைக்கும் லக்ஷ்மி சம்பத்தை பெற்று வாழ்வாங்கு வாழ என்னுடைய வேண்டுதலை வைத்து இந்த லக்ஷ்மி முத்திரனுடைய அந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து மீண்டும் சந்திப்பேன். ஸ்ரீ குரவே நமஹ, ஸ்ரீ குரவே நமஹ, ஸ்ரீ குரவே நமஹ.